அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் டிசம்பர் 22ஆம் தேதி மார்கழி 7இல் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கும் சூரியன் செவ்வாயுடன் சுக்கிரனும் இணைகிறார். குருவின் பார்வையை பெறுகிறார். ஆக சுக்கிர பெயர்ச்சியினால் மேஷ ராசினருக்கு நடைபெறக்கூடிய இதை நாம் பார்க்கலாம். மேஷ ராசினருக்கு இதுவரை 8ஆம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானம் செல்கிறார். குருவின் பார்வையை பெறுகிறார். 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் 7ஆம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர் சுக்கிர பகவான். அவர் 9ஆம் இடம் செல்வதால் இதுவரை குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பெருகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்ப செலவுகளுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். பிள்ளைகள் நன்றாக இருப்பர். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். தடைப்பட்ட தடங்கலான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். குடும்பத்தை பொறுத்தவரை நல் உறவுதான். போன முறை அவர் 8ஆம் இடம் அஷ்டமத்தில் இருந்து அனாவசிய செலவுகளை கொடுத்து கொண்டே இருந்தார். இனிமேல் நியாயமான செலவுகள் தான் தங்களுக்கு உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்திருக்கலாம். அவை அனைத்தும் சென்றுவிடும். ஒன்றும் கவலை வேண்டாம். சுக்கிரனுடைய பார்வை தங்களுக்கு அழகினை கொடுக்கும். முகப்பொலிவு பெறும். வீட்டில் உள்ள மூத்தோர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருப்பீர்கள். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். இட மாற்றங்கள் தங்களுக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார்கள்.
ஆக உத்தியோகத்தில் சிறப்படைவீர்கள். தொழில்துறை வியாபாரத்தில் தொழில்துறை சம்பந்தப்பட்டவர்கள் சுக்கிரனுடைய தொழில் சம்பந்தமான இசை, ஓவியம், பாடகர்கள், கவிஞர்கள், நடிகர்கள், ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் நடத்துபவர்கள், நகை, லாண்ட்ரி பிசினஸ், டெய்லர் போன்ற தொழில்களை நடத்துவோருக்கு அபரிமிதமான லாபங்கள் உண்டாகும். ஆக வியாபாரிகளுக்கு பழங்கள், பூக்கள், ஜவுளி வியாபாரம், பசுமாடினை வைத்து வளர்ப்போர், அழகு நிலையம், தியேட்டர், பர்னிச்சர் மார்ட், பட்டு ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டாகும். கலைத்துறையை பொறுத்தவரை ஆடல், பாடல், நாட்டியத்துறையில் உள்ள அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும், ஆதாயம் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடுகள், வெளி மாநிலங்களுக்கு சென்று வரலாம். அதனால் தங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும், தங்களுக்கு புகழ் பெருகும். அரசியல் துறை பொறுத்தவரை சூரியனும் சுக்கிரனும் தங்களுக்கு சாதகமாக இருப்பதால் அரசியலில் புகழ் பெறுவீர்கள். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெருகும். ஆக சுக்கிர பெயர்ச்சியினால் நன்மை பெறுவீர்கள். குடும்பம் நன்றாக இருக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியம், பெண்கள் இழந்த பழைய அழகினை மீண்டும் பெறுவீர்கள். முகப்பொலிவு பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சிறப்பாக இருப்பீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார்கள். கலைத்துறை அன்பர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.